பாதுகாப்பு பண்ணிட்டியா இல்லை பாதுகாப்பு போட்டுக்கிட்டு போனியா? பிஞ்சுஞ்சுவ்வு அத்திந்துவ்வு கண்டங்கரு காதல சொல்றா.
கண்டங்கரு போட கிருது போடலடா, இல்ல கிருது போடலடா.
தொடச்சு தொடச்சு அதில் பெரிய பாலமே விழுந்து போச்சாடா. போடா. என்னது மணங்கினியுமா? நீ என்ன மயத்துக்கு அங்கே அக்கிறதுக்கு பழகுற? முத நீ விலையை வாடா.
இந்த பூனையை பால் குடிக்குமான்றான் மூஞ்சி வச்சுக்கிட்டு என்னெல்லாம் சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், பால் குடிக்குமா?
ஆ
பாலவே குடிப்பாங்க.
குடிப்பியா? பார்த்தா தெரியுச்சே, பரவாயில்லைங்க. உங்க மேல காதல். வாச கருவேப்பிலையே
ஏமா மேம்பத்த மல்லிகையே.
வாச கருவேப்பிலையே ஏமா பெத்த மல்லிகையே, குளிர் காத்து அது ஊசி குத்துற போது
சூப்பரியா. ஏ ஊத குளிர் காத்து ஆடி உன்ன நினைச்சு தூக்கம்
போச்சு போச்சு. அங்க ஊத குளிர் காத்து அது ஊசி ஒன்ன நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு.
ஆடி ஊசி குத்துற போது ஆடி வாச கருவேப்பிலையே ஏமா மேம்பெத்த மல்லிகையே.
நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா, உலக
உலக அதிசயத்தில் இப்படி உன்னா
நடந்தா செம்மதுர பாண்டிய போல நினைச்சது.
நழுவுது பார்த்ததுமே இடுப்புல சேலு.
நன்றி கட்ட சேலை அது வேணா விட்டுறடு, பெண்ணே உந்தன் சேலை நீ நான் தான் கட்டிக்கடி. எட்டி நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவ, தொட்டில் ஒண்ணு போட ஒரு தோடு பண்ணிக்குவ. இப்போதே அம்மாவா நீயானா என் பாடு என்னாகுவாமா.
ஆடிவாச கருவேப்பிலையே ஏமா மேம்பெத்த மல்லிகையே. கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா கட்டி பூடி.
எந்த இடத்திலும் சுகம் மிக அதிகம் கண்.
உடம்பு தங்கத்தில வாச்சது போல
உதட உள்முருங்க பூத்தது போல.
கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம்.
சீ கண்டதும் இலசுக்கெல்லாம் வந்திடுமோ.
இலசுக்கெல்லாம் வந்துடு மோகம். எந்த பொண்ணு கையும் இன ஒன்ன தொட்டதில்ல, என்று மட்டும் கண்ணு நம்ம கற்பு கெட்டதில்ல.
பொய் அப்படி
கற்பு உள்ள ராசா நான் ஒன்ன கட்டிக்கிறேன், கட்டிக்கையா தாலி உன்னை நல்லா வச்சுக்கிறேன். கல்யாணம் கச்சேரி ஊர்கோலோ கையோடு கை சேர்த்து போவோம்.
அடிவாச கருவேப்பிலையே ஏமா மேம்பெத்த மல்லிகையே.
பாத்தி
அடி ஊத குளிர் காத்து அடி ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
அங்க ஊசி குத்துற போது, அங்க ஊத குளிர் காத்து அதை ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம்.
அடி ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
வாசை கருவேப்பிலையே யா தேவ தேமன்னவனே, யா தேவ தேமன்னவனே, யா தேவ தேமன்னவனே.
சின்ன கருப்பு பெரிய கருப்பு பக்தியோடு ஆடி வரும் காட்சி. இந்த இதுக்கு நேரம் உட்காந்துருக்கோங்க, விலையும் நில்லுங்க. பந்தம் பிடிச்ச ஆடி வரும்போது தீ மேலே படாமல் விலையை நிற்பது நல்லது.